ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ஏற்ற ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி பொடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா கூடவே இருந்து இப்படி தான் செய்யணும், இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரியே நானும் செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு இட்லி பொடி. இப்போ எங்கள் ஆயா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்க ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ஆவி பறக்க பறக்க ரெண்டு இட்லி நம்ம அரைச்சி வச்சிருக்க இட்லி பொடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இட்லி பொடி செய்யறதுக்கு நாங்கள் என்னென்ன பொருள் எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கால் கிலோ கருப்பு உளுந்து, நூறு கடலைப்பருப்பு, இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், பத்து பல் பூண்டு தான் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாவை காம்போடு சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். காரம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து பதினஞ்சு மட்டுமே போட்டாலே போதும். நான் இட்லி பொடி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து மிளகாவோட காம்பெலாம் எடுத்துகிட்டு தான் செய்வேன். ஏன் ஏன் காம்போடு சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் எங்கள் ஆயா கிட்ட. அதுக்கு எங்கள் ஆயா சொன்னாங்க, காம்போடு சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ருசியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ மிளகா நல்லாவே செவந்து வந்துச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி அடுப்பில் சமைச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதனோட சுவையே தனியாக தான் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை எண்ணெய் இல்லாமல் அப்படியே சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் அதிலே இருக்கிறதுனால நான் வந்து எண்ணெய் சேர்க்கலை. இப்போ நல்லாவே கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரியான இட்லி பொடிலாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா சாம்பார் சட்னி இல்லாத நேரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி சாப்பிட்டாலே வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லாவே பருப்பு நல்லா வந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க உளுந்தை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுக்கணும். நான் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் கொட்டினேன். அதுக்கப்புறம் கிண்டுறதுக்கு ரொம்பவே நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் கொட்டிட்டேன். இப்படி மொத்தமாக கொட்டுறதுனால பார்த்திங்கன்னா வந்து அங்கங்கே பச்சையாக இருக்கிற மாதிரியே தெரியுமா. அதனால தான் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வறுக்கணுமா. இப்போ நல்லாவே வந்து வறுத்து எடுக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கருப்பு உளுந்தோட தோல் வாசனையே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து கரண்டியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப காந்தி போயிடும். காந்தி போயிடுச்சுன்னா ரொம்ப கசக்கிற மாதிரியே தெரியும். அதனால் வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும். இது எப்போ செவருது, நம்ம எப்போ கரண்டி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உளுந்தை பார்த்துக்கிட்டே நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக செவந்துடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ இந்த மாதிரி செவந்து வரும்போது நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிக்கலாம். நாங்கள் சேர்த்துருக்க பொருள் இல்லாமல் எள், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும் இட்லி பொடி. இப்போ நல்லாவே உளுந்து செவந்து வந்துடுச்சு. இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ சட்டியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க கட்டி பெருங்காயம் கொஞ்சம் பத்து பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு பார்த்திங்கன்னா வந்து தோல் உரித்து தான் சேர்க்குறேன். தோல் உரிக்காமலும் சேர்த்து செய்யலாம். பெருங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா மலர்ந்து வரணும். அதாவது வெள்ளை கலர் மாதிரி வரணும். அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா வந்து நான் நல்லா அரையும் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா கட்டி கட்டி அப்படியே தெரியும். இப்போ பூண்டையும் பெருங்காயத்தையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா மலர்ந்து வந்திருக்கு.
இதையும் நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து கால் மணி நேரமாவது வந்து ஆற விடணும். ஆற விட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து நான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சூட்டோடு அரைக்கும் போது வந்து அது ஒரு டேஸ்ட்டாக தெரியும். அதனால் ஆற விட்டு அரைங்க. இப்போ நல்லா ஆறட்டும். அது ஆயா சொன்னாங்க, அம்மியில் வச்சு அரைம்மா நல்லா அரைச்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஐயோ அம்மியை நம்மளாலலாம் அரைக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு அன்றைக்கி அரைக்கிறேன். இப்போ ஆறிடுச்சு நல்லாவே. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறேன். மொத்தமாக சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கொர கொரப்பாக தெரியும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா உளுந்து கடலைப்பருப்பு கொஞ்சமாக உப்பு போட்டு தான் அரைச்சேன். அந்த மாதிரி அரைக்காமல் கொஞ்சமாக உளுந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் காஞ்ச மிளகா பூண்டு கொஞ்சம் வச்சு அரைச்சிங்கன்னா வந்து அது டேஸ்ட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வருமாம். அந்த மாதிரி நான் அரைக்கல. மிச்சம் உள்ளதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து பூண்டு மிளகாவும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா மாத கணக்கில் கூட வச்சு சாப்பிட்லாம். பொடி இட்லி பொடி தோசை அந்த மாதிரி செய்யும்போது மேலே தூவி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சட்டியில் ரொம்ப எண்ணெய் மீதமாக இருக்கிறதுனால வந்து அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கொட்டிக்கிட்டு இருக்கேன். மிளகாலாம் வறுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் நான் வறுத்து எடுத்தேன். நல்லெண்ணெயில் வறுத்து எடுத்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ ப முன்னாடி அரைச்சி வச்சுருக்க பொடியையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கிளறி விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லாவே கிளறி விடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பொடி நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாக்ஸுக்கு நான் மாற்றிக்கிறேன். காற்று போகாத அளவுக்கு நல்லாவே க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். இந்த மாதிரி இட்லி பொடி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.